உங்கள் மாணவர்கள் வீட்டிற்கு சென்றவுடன் என்ன செய்வார்கள்?
ரீல்ஸ் தான்.
ரீல்ஸா? அப்படி என்றால்?
வாங்க நேரில் சென்று பார்க்கலாம்.
ஆம், பார்க்கலாம்.
எங்கடா அந்த மகாதேவன் சகாதேவனை காணோம்? டேய் ரெண்டு பேரும் வாங்கடா.
இதோ வந்துட்டேனே.
எப்பாடி ரெண்டு பேரும் வேண்டாம். டேய் தம்பி அந்த ரீல்ஸ் ஆன் பண்ணுப்பா. ஹாய் காய்ஸ், மூணு நாள் ஃபீவர் கழிச்சு இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே ரீல்ஸ் போட போகிறேன். அதனால் ஸ்வீட்டாக ஆரம்பிக்கணும்னு கேசரியோட ஆரம்பிக்கலாம் காய்ஸ், அதுவும் வித்தவுட் ரவா. டேய் எழுதுங்கடா. ஃபஸ்ட்டு அடுப்பை பத்து மெயினான குறிப்பு காய்ஸ், மாமியார் மருமக பிரச்சனைனா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாயிலேருந்து அந்த ஸ்பூனே எடுக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அந்த கடாயை எடுத்து வச்சுக்கலாம். டேய் தம்பி அந்த நெய்யை எடுத்து கொடுப்பா.
இந்தாங்கண்ணே ஒரு லிட்டர் நெய்.
அந்த நெய்யை அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். டேய் தம்பி அந்த முந்திரி எடுத்து கொடுப்பா.
இந்தாங்கண்ணே நிறைய முந்திரி போட்டு கிண்டுங்க, அப்பதான் செம்மையா இருக்கும்.
இப்போ அந்த முந்திரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு கிண்டிக்கலாம். இன்னும் நல்லா கிருட்டு கிருட்டுன்னு கிண்டிக்கலாம்.
நல்லா கிண்டுங்கண்ணே, நல்லா கிண்டுங்கண்ணே.
என்னடா இது கடாயிலேருந்து கரண்டி வர மாட்டேங்குது?
அண்ணே அண்ணே நீங்கள் ஒரு லிட்டர் நெய்க்கு பதிலாக ஃபெவிக்கால ஊற்றிட்டீங்கண்ணே.
அதை இப்போ யாடா சொல்லுவ?
பரவாயில்லண்ணே, கிண்டுங்கண்ணே.
டேய் போடா.
அண்ணே அண்ணே நீங்கள் தானே சொன்னீங்க ஸ்பூனை வாயிலேருந்தே எடுக்க முடியாதுன்னு. இப்போ பார்த்தீங்களா?